ஹாய், ஹலோ, வணக்கம். நாங்கள் உங்கள் NellaiTuty Couples. இந்த வீடியோ என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, குட்டிமாக்கு பர்த்டே செலிப்ரேஷன் பண்ண வீடியோ தான். ஸோ நான் திருநெல்வேலியிலேருந்து தூத்துக்குடி போனது, தூத்துக்குடியில் என்னெல்லாம் பண்ணோங்கிறத இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி வீடியோ பார்க்குற எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்புறம் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள்.
One hour later.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தூத்துக்குடி வந்துட்டோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா குட்டியம்மாவை நம்ம வீட்டுக்கு போய் கூப்பிடாம தெரு முனையில் நின்னுட்டு நம்ம கூப்பிட போகிறோம்.
A few minutes later.
தெரு முனையில நின்று கூப்பிட்ருக்கேன், வரையிலே என்கிட்ட கேட்கா, மாமா ட்ரெஸ் நல்லா இருக்கா அப்படின்னு. நீங்கள் இதில் கேட்டிங்கன்னா உங்களுக்கே தெரியும்.
நல்லா தான் இருக்குது.
என்னம்மா முடி வளர வளரவே இல்லைன்னு வளர்ந்து ஏன் நீ இன்னைக்கு அப்பா நானே
நான் பர்த்டே பண்ண பாருங்கள் எப்படி இருக்கான்னு பாருங்கள். Costume.
A few moments later.
அப்புறம் ஒரு வழியாக கோயிலுக்கு போகணும்னு கிளம்பியாச்சு. கிளம்புற போகிற நேரத்தில் பார்த்தீங்கன்னா சிக்னல், ஒரே சிக்னல், எங்கே பார்த்தாலும் சிக்னலுங்க. கடைசியில் கோயிலுக்கு போயிட்டு பார்க்குக்கு வந்தாச்சு.
இந்த ஷர்ட்டு வந்து அவங்க தான் எடுத்து கொடுத்துருக்காங்க எனக்கு. அவங்களுக்கு நான் அவங்களுக்கு நான் எடுத்து கொடுத்தா அவங்க எனக்கு எடுத்து கொடுத்துருக்காங்க இந்த ஷர்ட்.
சத்தமா பேசணும் கொஞ்சமா.
காம்பினேஷனாக போடணுமா அதனால். ஸோ அவங்களுக்கு
என்னோட பர்த்டே ட்ரெஸ் வந்து உங்க எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி
காஸ்டியூம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
எங்களுக்கு வந்து பர்த்டே வந்து மூணாந்தேதி முடிஞ்சிட்டு. ஸோ வீடியோ எடிட் பண்ணி போடுறது கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. ஸோ உங்களுக்கு எத்தனாம் தேதி உங்களுக்கு தெரியுதோ என்னங்கிறது எனக்கு தெரியலை. ஸோ இருந்தாலும் எல்லோரும் ஒரு பர்த்டே விஷஸ் சொல்லிடுங்க.
இடம் கிடையாது, கடல் நாற்று.
அப்புறம்லாம் பார்த்தீங்கன்னா இது மழை பெஞ்சு முடிஞ்சு கொஞ்ச நேரம் கழித்து தான் அந்த வீடியோலாம் எடுத்த எடுக்க ஆரம்பித்தோம்.
ஒரு போட் வர போய்கிட்டு இருக்கு.
ஸோ நான் போகும்போதே கொஞ்சம்லாம் மழை லைட்டாக தான் ஒரு தூறல் அடிச்சுட்டே இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் மழை இல்லை. பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பாருங்கள், தூத்துக்குடியில் எந்த இடம்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இடம்லாம் பார்த்தீங்கன்னா பார்க்க பிளேஸ் நல்லா இருந்துச்சு. இதில் வேறு நல்லா வீடியோ எடுத்துகிட்டு இருக்க நேரத்தில் என்னையும் வந்து எடுத்துருங்க மாமா, என்னையும் எடுத்துருங்கன்னு சொல்லி குட்டிமா வேறு டப்புன்னு இடையில வந்துட்டாங்க. ஸோ அவளையும் அவங்களையும் பார்த்து எடுத்துகிட்டு அப்புறம் அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துக்கு போனோம். அதெல்லாம் வீடியோ எடுக்க முடியல. அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் பார்க்கில் உட்காந்துட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அப்புறம் கிளம்பிட்டோம். சரி அப்புறம் சாப்பிட தான் போகிறோம்னு நினச்சா மரத்தை பிடிச்சிட்டு நிற்கிறா. என்னன்னு பார்த்தா மாமா என்ன ஃபோட்டோ எடுத்து கொடு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஃபோட்டோ. அப்புறம் ஒரு வழியாக ஹோட்டலுக்கு போயிட்டு சாப்பிட்டுட்டு அப்புறம் பர்த்டேக்கு தேவையான கேக்கு திங்ஸ் எல்லாத்தையும் வாங்கிட்டு நேராக வீட்டுக்கு போயிட்டோம்.
A few moments later.
என்னடா ரொம்ப பர்த்டே செலிப்ரேஷன் சொல்லிட்டு ஓவராக பில்டப் கொடுத்துட்டு இருந்தானே, என்னடா சிம்பிளாக பர்த்டே மட்டும் வச்சு ஹாப்பி பர்த்டேன்னு மட்டும் ஒரு லெட்டரை வச்சுட்டு செலிப்ரேஷன் சொல்கிறானே நினைக்கிறேன்.
ம் ம் அப்படின்னு
ம்.
ஸோ எங்களால் முடிஞ்சது ஒரு சின்ன ஒரு கேக் வெட்டணும்னு ஒரு இது, அது ஒரு செலிப்ரேஷனாக ஆக்கியிருக்கோம். ஸோ அதை வந்து எங்களுக்கு கொஞ்சம் பெரிய விஷயந்தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா அவளுக்கு கிஃப்ட்டு நான் கொஞ்சம் சில திங்ஸ்லாம் நான் அவளுக்கு வாங்கியிருந்தேன். ஸோ அதெல்லாம் அவளுக்கு கொஞ்சம் கொடுத்துட்டு அதில் வாங்கி கொடுத்தோன்னே அவன் முகத்தில் சரியான ஹாப்பி. ஸோ நான் பொருள் வாங்கி கொடுத்த என்னமோ சின்ன சின்ன பொருட்கள் தான். ஸோ அதில் அவளுக்கு ரொம்ப ஹாப்பி. அதே அதில் இன்னும் அந்த லெட்ரு அதெல்லாம் கொஞ்சம் எழுதி கொடுத்தோன்னே ரொம்ப ஹாப்பி. ஸோ அதில் ரொம்ப எக்ஸைட்மெண்ட் ஆகிட்டா. அப்புறம் பார்த்தீங்கன்னா கேக்கு வெட்டுறதுக்கு கேக்கெலாம் எடுத்து வச்சு கேக்கு வெட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா அவளுக்கு ஒரே சிரிப்பு, என்னை மட்டும் தனியாக வெட்ட விட்டுறீங்களே, நீங்களா வாங்க மாமா வாங்க மாமான்னு கூப்பிட்டுட்டு இருந்தா. ஸோ பர்த்டே கேர்ள் அவள் தானே, நீயே வெட்டி அப்படின்னு சொல்லிட்டு வெட்டிட்டு இருந்தான்.
எப்படி?
நல்லாவே இதாயிட்டு போல.
ஊதுட்டா என்னாச்சு?
ஆ ஊது ஊது ஊது, நீ ஊது, நீ ஊது.
ம்.
அது திருகிட்டு நினைக்கிறேன்,
தெரிய மாட்டேக்கா.
திருகிட்டு.
ஓட்டையை போட்டு
சரி, நீ அதை வீடியோ எடு பார்த்துக்கோ.
திடீர்னு வெடிச்சிடும் டம்மு.
இந்த பாப்பு கணக்கு ஒன்று இருக்குல்ல, அதை வாங்கி ஃபஸ்ட்டு குட்டிமாவோட ஃப்ரெண்டு ஒரு பையன் வந்திருந்தான். அந்த பையன் என்ன பண்ணிட்டான், அதை பட்டு ஒரேடியாக ஒரு திருக்கு திருக்கிட்டான். அது பார்த்தீங்கன்னா கீழே அந்த லாக் ஆகாமல் அதை அப்படியே திருகிட்டு, அப்புறம் நானும் திருக்கி திருக்கி பார்த்தேன், வெடிக்கவும் மாட்டேன்ட்டு. கடைசியில் முன்னாடி ஒரு ஃப்ரண்ட்டில் ஒரு ஓட்டையை போட்டு அந்தாண்டையும் கையில் வச்சு தட்டிகிட்டு இருக்கும் பாருங்க. அப்புறம் பக்கத்தில் அந்த பையன் பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரே, அவன் கையில் ஏன்டா ஸ்ப்ரே கொடுத்த மாதிரி அவன் ஸ்ப்ரே ஃபுல்லாக குட்டிமா தலையில் அடித்து ஃபுல்லாக தலையை ஃபுல்லாக ஆக்கிட்டு பாருங்க. அந்த தலையை ஃபுல்லாக பாருங்கள், இப்போது ஃபுல்லாக ஆக்கிடுவோம் பாருங்க, அங்கே பாருங்க.
கண்ணுலயே அடி விழுத.
ஸோ ஜாலியாக ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருந்துச்சு எங்களுக்கும். ஒரு பர்த்டே செலிப்ரேஷன் நல்லா இருந்தது. அதே போல் க பாப்பு இதில் எல்லாத்தையும் கீழே தட்டணும்ல, அப்புறம் அது எல்லாத்தையும் கையில் தட்டி கீழே தட்டிகிட்டு இருந்தேன். ஸோ அப்புறம் ஒவ்வொருத்தருங்களா கேக்கை வெட்டி கொடுத்துட்டு அவங்களுக்கு அவங்க அம்மா, அவங்க அவங்க அண்ணன் இல்லை, அவங்க அண்ணன் வேலைக்கு போயிட்டான். ஸோ எல்லாத்துக்கும் கேக் வெட்டி கொடுத்து ஃப்ரெண்டு வீட்டுக்கு எல்லாத்துக்கும் வந்தவங்களுக்கு எல்லாத்துக்கும் கேக் வெட்டி கொடுத்துட்டு நானும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன்.
ம்.
ஏ இந்த இருக்கல.
போதும்.
ஏய், இந்த மாமாட்ட சொல்லலையோ? அது கவனிக்கல. இந்த மாமாட்ட சொல்லலையோ? அடையா.
இன்னைக்கு என்ன லீவ் போட்டாச்சா வேலைக்கு?
அபி அபி ஏ அபி.
அபிதான் அவன் கையில வாங்கிட்டு போயிட்டான்.
நான்.
ஓகே.
ஒரு வழியாக கேக்கெலாம் வெட்டி கொடுத்துட்டு நானும் கேக்கு சாப்பிட்டுட்டு அப்புறம் எல்லாம் ஊருக்கு கிளம்பிட்டேன் திருநெல்வேலிக்கு.
அப்புறம் மறக்காமல் நம்மளோட NellaiTuty Couples சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அவ்வளோதான், பர்த்டே செலிப்ரேஷன் இதோட முடிஞ்சது. ஸோ அடுத்த வீடியோவில் எல்லாரும் பார்க்கலாம். பாய்.